ஃபேண்ட்டு கட்டிங் பார்க்கலாம் ஒரு சிகரெட் பேண்ட் எப்படி தைக்கிறது அப்படிங்கறத பார்ப்போம் இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு அளவு ஃபேண்ட் எடுத்து வச்சுருக்கேன் அதுக்கு உள்ள மெட்டீரியல் எடுத்து வச்சிருக்கேன் அது எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம் ஸ்டிச்சிங் ரெண்டுமே அதில் அந்த வீடியோவில் வந்து பார்ப்போம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுக்கு லென்த்தை கணக்கு பண்ணி போட்டுக்கிறேங்க இதுக்கு நமக்கு வந்து ஒரே லென்த்து தான் எடுக்க போகிறோம் அதனால் நமக்கு வந்து நாட்டுக்கு மாத்திரம் துணி இருந்தால் போதும் நான் வந்து இதில் எலாஸ்டிக் போட போகிறது நாட்டு வச்சு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இப்போ ஃபுல் லென்த்து மேலே வந்து பார்த்துக்குறங்க இல்லை நீங்கள் வந்து கீழே வந்து மேலே ஓப்பனாக வச்சு கீழே அடிச்சிங்கன்னாலும் உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கரெக்டாக அந்த கிளாத்தை வந்து நாலாக அடிச்சுக்கிறேங்க நல்லா சுருக்கம் இல்லாமல் நம்ம ஃபேண்ட்டை போட்டு கட் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது இப்போ லென்த்துக்கு மாத்திரம் நம்ம அளவு எடுத்துக்கிறோம் இப்போ உங்களுக்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எடுத்துக்கிருங்க எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ளர ஒரு கால் இஞ்சி அரை இன்ச்சு வந்து பிசுறு போகிற அளவுக்கு மடிச்சுருங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சி நமக்கு வந்து மடிப்புக்கு தேவையான அளவு வந்து இது அப்படியே எடுத்துக்கிருங்க இப்போ பேண்ட்டை போட்டு நம்ம அளவு எடுத்துருவோம் நான் இதுலேயும் நாட்டு தான் வச்சுருக்கேன் இந்த ஃபேண்ட்டில் அதனால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வைக்கிறத விட கரெக்டாக ஃபேண்ட்டோட அளவு எங்கே இருக்கோ அதை வந்து நல்லா நீட்டாக வந்து இழுத்து விட்டுக்குறங்க ரெண்டு காலுக்கும் நான் இப்போ மடிச்சிருக்கிறதுக்கு வந்து நம்ம தையலுக்கு வந்து மேலே விட்டுருக்கேன் இப்போ இந்த ஓப்பன் வந்து ஓப்பன் பண்ணணும் இந்த இது வந்து அதனால் நமக்கு இந்த பக்கம் ஒரு காலிஞ்சி தையல் வந்து தையலுக்கு சேர்த்து விட்டுருங்க மடித்து போடும்போதே ஃபுல்லாக ஃபேண்ட்டை வந்து நல்லா நீட்டாக வந்து இழுத்து விட்டுக்குருங்க சுருக்கம் இல்லாமல் இப்போ இது வந்து நாளாக இருக்கிறதுனால இடுப்பு சுற்ற அளவுக்கு நம்மளும் ஃபேண்ட்டையும் வந்து நாளாக மடித்து போட்டிருக்கோம் அதனால உங்களுக்கு வந்து மடிப்பு வந்து மாறாது இப்போ இந்த காலிஞ்சி இந்த பக்கத்தில் இறக்கியாச்சு இப்போ அதை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம் இப்போ தையலுக்கு வந்து சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க இதை வந்து நல்லா இழுத்துக்கிருங்க லைட்டாக அந்த பக்கம் ஒரு கிராஸாக வந்து இழுத்துக்கிருங்க ரொம்ப ஈஸியான வேலை இந்த பேண்ட்டு தைக்கிறது அவ்வளோதான் இந்த ஃபேண்ட்டோட வேலையே உங்களுக்கு அவ்வளோதான் மேலே வந்து தையலுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி விட்ருக்கோம் அதை நான் கீழே வந்து உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு இப்போ கீழே வந்து எந்த அளவுக்கு இது வந்து இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு இப்போ எந்த அளவுக்கு கட்டையாக மடிப்பீங்களோ அளவுக்கு வந்து நீங்கள் கிளாத் வந்து கீழே எடுத்துக்கிறங்க அவ்வளோதான் ஃபேண்ட்டை வந்து எடுத்துருவோம் அப்போ ரொம்ப ஈஸியான வேலை இந்த ஃபேண்ட்டு வந்து அடிக்கிறது தைக்கிறது தான் தைக்கிறதுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது இப்போ நான் வந்து ஃபேண்ட் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் இப்போ நீங்கள் அளவு வந்து கரெக்டாக வந்து எந்த அளவுக்கு எத்தனை க எடுத்துருக்கீங்களோ அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க இப்போ நம்ம வந்து ஃபேண்ட்டுக்கு தேவையான அளவு எந்த அளவு வந்து இது வந்து ஃபுல் லென்த்து இது வந்து கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கான அகலம் எந்த அளவுக்கு பட்டையா தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிருங்க லைட்டாக அந்த ஷார்ப்னஸ் வச்சு அதை அப்படியே அதை கரெக்டாக நேராக கட் பண்ணி நாட் போட்டிங்கன்னா லைஃபும் ரொம்ப நாளைக்கு வரும் உங்களுக்கு நான் எலாஸ்டிக் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன் இப்போ இது வந்து இடுப்புக்கு வந்து நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு இது அப்படியே கரெக்டாக மேலே ஒரு கால் இன்ச்சு பிசுறு அடிச்சிட்டு இதில் ஒரு சிதர் கட் போட்டுருங்க இப்போ இந்த கிளாத்தை வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணிடுங்க நாலு கிளாத்தாக போட்டிருக்கோமே இதை வந்து கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு தையலுக்கு தேவையோ அளவுக்கு சேர்த்து கால் இன்ச்சு வெட்டியிருக்கோம் அதை வந்து இதை வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கிறேன் அப்போ தான் வந்து ஸ்டிச்சிங் இது நீட்டாக வரும் உங்களுக்கு வந்து இப்போ இதை வந்து கட் பண்ணியாச்சு இப்போ நான் வந்து உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் இந்த மாதிரி வரும் பேண்ட் வந்து இப்போ இதை வந்து நான் தச்சுட்டு நான் உங்களுக்கு பேண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் ஒரு பக்கம் வந்து ரெண்டு ரெண்டு கிளாத் வந்துருக்கு பாருங்கள் ரெண்டுலேயுமே இப்போ அதை எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து இப்போ காமிக்கிறேன் இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கதை வந்து தைச்சிடலாம் இப்போ கிளாத்தை வந்து பிரிச்சுக்கிருங்க இப்போ இது ரெண்டையும் தனித்தனியாக எடுத்துருங்க இப்போ ரெண்டு ஆப்போசிட்டும் கரெக்டாக அந்த பக்கம் வர்ற மாதிரி பார்த்து போட்டுக்கிறங்க நம்ம வெட்டி இருக்கிறது வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து வச்சுக்கிறோங்க இப்போ வெட்டியிருக்கிற அந்த பேக் வந்து கரெக்டாக அந்த பக்கம் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி இதை வச்சுக்கிருங்க இப்போ இதில் வந்து கரெக்டாக அந்த கால் இஞ்சி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தையல் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அளவு விட்டுட்டு வெட்டியிருக்கோம் அந்த அந்த இதிலே எப்படி வந்து தையல் போட்டுருங்க ஒரே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் இழுத்து வச்சு உங்களுக்கு அந்த விட இது வந்து நார்மல் தைக்கிறது ரொம்ப சிகரெட் தைக்கிறது ரொம்ப ரெண்டு தையல் போட்டு கொடுத்துருங்க அதுல வந்து ஜாயிண்ட் இல்லாமல் நான் ஒரு பேண்ட் வந்து போடுறேன் இப்போ இது வந்து நமக்கு ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு இப்போ அந்த இருக்கிற இன்னொரு கிளாத்தையும் வந்து நம்ம ரெண்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் அதை இப்போ அதே மாதிரி நமக்கு அந்த கிளாத்தையும் வந்து இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம் இதுவும் ரெண்டும் கரெக்டாக ஆப்போசிட்டில் வர்ற மாதிரி அப்படியே மேலே போட்டுக்கிறோங்க இந்த இது ரெண்டும் இந்த ஓரத்தில் போடாதீங்க அதே மாதிரி இப்போ இதில் வந்து காலிஞ்சி எந்த அளவுக்கு தையல் போட்டிருக்கீங்களோ தையலுக்கு விட்டு வெட்டியிருக்கீங்களோ அதை வந்து தையல் போட்டுக்கிறோங்க இது ரெண்டும் ஓட்டியாச்சு இதைய முணியை Incredibly எதேன் பிலாக Laborator இதை மறி vastly amplifyா அவை sangat incap oli olduğ 코로나 நான்bridge இதை இப்போ கரெக்டாக வந்து இந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுருங்க இதில் வந்து இப்போ இந்த ஜாயிண்ட் வரைக்கும் அது அப்படியே தையல் போட்டு அதை வந்து எடுத்துருங்க எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுருங்க அப்படியே திருப்பிட்டு இந்த பக்கம் வந்து சேர்த்து வச்சுக்கிறோங்க கரெக்டாக நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் இப்போ இது வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு இதை வந்து இந்த மாதிரி இழுத்துக்கிறோங்க இந்த பக்கத்தில் வந்து கரெக்டாக மேல் கீழே வந்து முதல்ல வந்து மடிச்சு அடிச்சிருவோம் இப்போ இதே மாதிரி நம்ம அந்த இதை ஜாயின் பண்ணிட்டோம்னா இப்போ இது கீழே வந்து நான் உங்களுக்கு மடிச்சு அடிச்சுட்டு காமிக்கிறேன் அளவு இப்போ கீழே வந்து ஒரு மடிப்பு மடிச்சிருங்க விசர் இல்லாமல் முதல்ல வந்து அடிச்சிருங்க இப்போ நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து மடிச்சிருங்க ஹைட் எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு மாறிடாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இதை பார்த்துக்குறங்க பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மாறிடும் தெரிஞ்சுன்னா கரெக்டாக சிசர் கட் போட்டுக்கிருங்க இப்போ எந்த அளவுக்கு அந்த பக்கம் ஒரு கால் மடிச்சிருக்கீங்களோ அதே வந்து மேடையிக்கிறேங்க அந்த பக்கமும் உங்களுக்கு தையல் வந்து இதுக்கு ரெண்டு தையல் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம் நல்லா திக்காக இருக்கணுன்னா கேன்வாஸ் வச்சு போட்டுக்கிடுங்க கேன்வாஸ் வச்சு போட்டிங்கன்னா இன்னும் வந்து நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ நம்ம அவ்வளோதான் அந்த ஃபேண்ட் வந்து இப்போ இதை வந்து கீழே வந்து அளவு பார்த்துக்குறோங்க இப்போ ஃபேண்ட்டோட அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ உங்களுக்கு கால் தேவை அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க சிகரெட் ஃபேண்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக தான் வரும் கரெக்டாக ஈவனாக ஒரே மாதிரி கூட எடுத்து கொடுத்துருங்க இந்த ஜாயிண்ட்டில் கொண்டு வந்து தையல் போடாதீங்க நல்ல வீ மாதிரி கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிறங்க அதை அப்படியே திருப்பிடுங்க நம்ம வீ அடிக்கிற மாதிரி அப்போ வந்து நமக்கு வந்து உட்காரும்போது ஃபேண்ட் வந்து ரொம்ப மேலேயும் ஏறாது இப்போ அந்த பக்கம் தைச்சிருக்க ஃபேண்ட்டு காலை எடுத்துக்கிறோங்க இந்த பக்கம் வந்து அளவு பார்த்துக்கணும் கரெக்டாக வச்சு அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு அப்படியே தையல் அப்படியே திருப்பி விட்டுருங்க திருப்பி விட்டு ஒரு தையல் போட்டுருங்க இந்த ஜாயிண்ட் அடிக்கும் போது மாத்திரம் கரெக்டாக மேலே ஏற்றிக்கிடுங்க வி அடிக்கிற மாதிரி மேலே கொண்டு ஷார்ப்பாக மேலே கொண்டு போய் அதுக்கப்புறம் அப்படியே ஏற்றிருப்பிக்கிறோங்க நம்ம ஃபேன்ட்டு வந்து முடிஞ்சிச்சு ஃபுல்லாக இப்போ இது மேலே வந்து ஜாயின் பண்ணிடுவோம் இப்போ நீங்கள் எலாஸ்டிக் வைக்கிறதுனா உள்ளர் அப்படியே வச்சுக்கலாம் நான் நாட்டு தான் வைக்கப்போகிறேன் இதை முல் முதல்ல வந்து ஒரு பிசுறு மடிச்சடிச்சுருங்க இப்போ ஃபேண்ட்டு ஃபுல்லாக முடிச்சிச்சு முடித்தாச்சு இப்போ நம்ம அந்த அளவு எடுத்துருக்கிறதுக்கு அப்படியே ஒரு ரவுண்டு கரெக்டாக இதை தச்சிட்டு இந்த இடத்துல மாத்திரம் ஓப்பன் பண்ணி விட்டுக்குறோங்க நமக்கு வந்து நாட் இது வந்து நாடாக போட்டு வெளியில் எடுக்கிறதுக்கு இந்த இடம் நமக்கு எங்கே ஜாயின் போட்டிருக்கோமோ அந்த இடம் மாத்திரம் கரெக்டாக ஓப்பன் பண்ணி விட்டு நாடாக போட்டு எடுத்துக்கலாம் இப்போ இதை அப்படியே நம்ம எந்த அளவுக்கு ஹைட்டு மடிச்சிருக்கோமோ அதை அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டுருங்க இது அப்படியே ஃபுல்லாக இந்த அளவுக்கு இப்போ நீங்கள் இந்த கொஞ்சம் கேப் விட்டுட்டு சுற்றி அடிச்சுட்டு நமக்கு வந்து நீங்கள் வந்து எலாஸ்டிக் வாங்கி இதில் கோர்த்துக்கலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நான் ஆடாதான் போட போகிறேன் அடுத்தது வந்து நான் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் உள்ளே எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து போடுறேன் வீடியோ நீங்கள் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இது பண்ணலாம் இந்த ஓப்பன் வந்து கரெக்டாக இந்த இடத்துல மாத்திரம் நம்ம எந்த இடத்துல ஜாயின் போட்டிருக்கோமோ இந்த நேரம் அதுக்கு நேரம் இருக்கிறத மாத்திரம் லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து நாடாக கோர்த்துக்கலாம் இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணுறது ஒரு அஞ்சு நிமிஷம் தைக்கிறது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும் இந்த ஃபேன்ட்டு வந்து ஓடுறதுக்கும் நல்ல கன்வீனியண்ட்டாக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு இந்த ஃபேன்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சுருக்கம் பாருங்கள் இப்போ நமக்கு நாடாக போட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் எவ்வளோ சிம்பிளாக கட் பண்ண இந்த வீ அடிக்கிறது வந்து இதுக்கு தான் இந்த சுருக்கம் இல்லாமல் அந்த இடத்துல வந்து நீட்டாக எடுத்து விட்றதுக்காண்டி தான் இந்த இடத்துல அந்த மாதிரி அடிக்கிறது அவ்வளோதான் பேண்ட்டு வேலை முடிஞ்சு டக்குன்னு வந்து தைச்சிடலாம் ஒரு காமணி நேரம் இருந்தால் போதும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெட்டிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் தைச்சி முடிச்சிடலாம் அந்த ஃபேண்ட் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த சிகரெட் ஃபேண்ட்டை தைச்சிருக்கோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம் ஃபேண்ட்டு அளவு ஃபேண்ட்டு இல்லாமலும் அளவு எடுத்து ஒரு தடவை நான் கண்டிப்பாக வந்து போடுறேன் உங்களுக்கு வந்து நம்ம நார்மல் ஃபேன் அளவு எடுக்கிற மாதிரி தான் உயரம் எல்லாம் பார்த்துக்கணும் இழுப்பு சுற்றளவு பார்த்துக்கணும் அது பார்த்துக்கிட்டு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன் தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சினா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்